ஹலோ மக்களே, திரு லக்ஷ்மி செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம தெருவுக்கும் திவ்யாவுக்குள்ள என்கேஜ்மெண்ட் வேலைகள் எல்லாமே தடபுடலாக நடந்துட்டு இருக்கும்போது திருவுக்கு மனசுக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சியாக இருக்குது. லக்ஷ்மி பற்றின எந்த விஷயத்தையுமே சொல்லாமல் திவ்யா கூட என்கேஜ்மெண்ட் பண்ணுறது பெரிய தப்பாக இருக்கும், மேரேஜுக்கு அப்புறமா நமக்குள்ள பெரிய பிரச்சனை வந்துடும்னு சொல்லிட்டு நம்ம திருவும் லக்ஷ்மி கூட நடந்த மேரேஜ் பற்றின எல்லா விஷயத்தையும் திவ்யா கிட்ட சொல்றதுக்கு துணிஞ்சிட்டாங்கன்னே சொல்லலாமே. இனி திவ்யாவோட முடிவு என்னவா இருக்க போகுது? வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அம்பிகாவும் அவங்க அத்தை கிட்ட திரு என்கேஜ்மெண்ட் டைம்ல அவங்க அப்பாவோட பட்டு வேஷ்டி சட்டையை கட்டணும் அப்படின்னு சொன்ன உடனே காஞ்சனா அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன சொல்ற நீ, யாராவது இந்த மாதிரி பழைய வேஷ்டி சட்டையை உடுப்பாங்களா? அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் ஒரு தடவை தான் மேரேஜ் என்கேஜ்மெண்ட்லாம் வரும், அந்த சமயத்தில் பழைய இதை யாராவது கட்டிட்டு இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம அம்பிகாவும் இல்லை திருவும் ஆசைப்படுறான், நானும் ஆசைப்படுறேன், திரு மட்டும் அந்த என்கேஜ்மெண்ட் டைமில் இதை கட்டிட்டு நின்னானா அவங்க அப்பாவே அவனுக்கு பக்கத்தில் இருந்த மாதிரி இருக்கும், அவங்களோட ஆசீர்வாதம் நல்லபடியாக கிடைக்கும்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் காஞ்சனாவுக்கு இது பிடிக்கவே மாட்டேங்குது. கவிதாவும் அதை எதிர்த்து நிற்கிறாங்க. என்ன சொல்கிற, யாராவது இப்படியெல்லாம் செய்வாங்களா? திருவுக்குன்னு எவ்வளோ ஆசையாட்டிருக்கோம், திருவுக்குன்னு நாங்கள் நிறைய ட்ரெஸ் எல்லாம் பார்த்து வச்சாச்சு, கண்டிப்பாக நாங்கள் சொல்கிற மாதிரி தான் நடக்கும், இந்த பழைய ட்ரெஸ் எதுவுமே திரு போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காஞ்சனாவும் எதிர்த்து நிற்கிறாங்க. ஆனால் நம்ம அம்பிகாவோட மாமா மட்டும் அம்பிகாவுக்கு சப்போர்ட்டிவாக இருந்துட்டு இருக்காங்க. சரி, அம்பிகா தான் ஆசைப்படுறாளே, அது மாதிரி செய்யலாமே அப்படின்னு கேட்கும்போது வசுந்தராவும் அவங்க பொண்ணு காஞ்சனாவுக்கு ஆதரவாக இருந்து, என்ன சொல்கிறீங்க நீங்கள், அவள் தான் புரியாமல் பேசிகிட்டு இருக்கா, இது நம்ம திருவுக்கு மேரேஜ் என்கேஜ்மெண்ட் எல்லாம் எவ்வளோ சிறப்பாக நடத்தணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கோம். அந்த சமயத்தில் இப்படி வேற ஏதாவது பழைய இது போட்டு நின்னா நல்லாவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காஞ்சனாவுக்கு சப்போர்ட்டாக இருந்துட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் அம்பிகா தயவு செய்து இதை நான் சொல்கிறத கேளுங்கன்னு கேட்கும்போது நம்ம கவிதாவும் இந்த ட்ரெஸ்ஸு நல்லபடியாக இருந்தால் தானே நீ இதெல்லாம் செய்வ, இந்த ட்ரெஸ்ஸை இங்கே தான் நான் இதை இப்போவே கிழிச்சிட்டேன்னு சொல்லிட்டு கத்தரியை எடுத்துகிட்டு வந்து அந்த வேஷ்டி சட்டையை கிழிக்கிறதுக்காண்டி ட்ரை பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் நம்ம லக்ஷ்மியும் தூரத்துலேருந்து பார்த்துட்டு இருக்காங்க. கவிதா அம்பிகா கிட்டேருந்து அந்த ட்ரெஸ்ஸை வாங்கும் போது லக்ஷ்மியும் தடுத்து நிறுத்துறாங்க. அவங்க இத்தனை வருஷமாக பாதுகாத்த பொக்கிஷம், உங்களை பொறுத்த வரைக்கும் அது சாதாரண துணியாக இருக்கலாம், ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் அது ஒரு நினைவு சின்னம். அவங்க திருவோட அப்பாவை நினச்சி வச்சிருக்கக்கூடிய இந்த பொருளை நீங்கள் எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லக்ஷ்மி கவிதா கிட்ட சொல்லும்போது கவிதாவும் எனக்கே அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துட்டா, எவ்வளோ இருந்தால் இந்த வீட்டோட வேலைக்காரி நீ அந்த இடத்த விட்டு இப்படியெல்லாம் சொல்லியிருப்ப, எங்கள் குடும்ப விஷயத்தில் தலையிடுறதுக்கு நீ யாரு அப்படின்னு சொல்லிட்டு கவிதாவும் லக்ஷ்மி கிட்ட கேட்கும்போது லக்ஷ்மி கொஞ்சம் அமைதியான உடனே கவிதா விடுற மாதிரி இல்லை, லக்ஷ்மியை ஒரு கட்டத்தில் கன்னத்திலே ஒரு அறை விடுறாங்க. அதை பார்த்துட்டு இருந்த நம்ம அம்பிகா அதிர்ச்சியாகி எவ்வளோ தைரியம் தான் இந்த கவிதா லக்ஷ்மி அடிப்பான்னு சொல்லிட்டு கவிதாவை நம்ம அம்பிகா சரியா வெளுத்தெடுக்கிறாங்க. இதை காஞ்சனா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, அம்பிகாவா இப்படி செய்ததுன்னு சொல்லிட்டு எல்லாரும் அதிர்ச்சியாகி நிற்கும் போது வசுந்தராவும் நம்ம அம்பிகாவை பார்த்து, அம்பிகா நீ என்ன செய்துட்ட, எதற்காக இப்ப கவிதாவை தேவையில்லாம அடிச்ச அப்படி சொல்லும் போது நம்ம அம்பிகாவும் நீங்க வேற அத்தை, நான் எவ்வளவு நாள் தான் பொறுமையா இருக்க முடியும், எவ்வளவு தைரியம் தான் நான் அவங்களுக்கு ஞாபகமா வச்சிருந்த இந்த துணியை இவங்க கிழிக்கிறதுக்கு வருவாங்க, அது மட்டும் இல்லாம எனக்கு ஆதரவா நிற்கக்கூடிய அந்த லக்ஷ்மியை எதுக்காக அடிச்சா தேவையில்லாம, அதுக்காக தான் எனக்கு கோபம் வந்துட்டு அதனாலதான் இப்படி அரைஞ்சிட்டேன்னு சொல்லும் போது நம்ம கவிதா அப்படியே என்ன இது இங்க நடக்குது, ஒரு வேலைக்காரிக்காக என்னையே நீங்க அடிச்சிட்டியா, எவ்வளவு தைரியம் இருக்கணும் உனக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அம்பிகாவை திட்டுறது மட்டும் இல்லாம லக்ஷ்மியை பார்த்து எல்லாத்துக்குமே காரணம் நீ தான் லக்ஷ்மி, என்னைக்கு இந்த வீட்டுல வந்து அன்னிலிருந்தே பிரச்சனை ஆரம்பிச்சுட்டு யாருக்கு இவளுக்கு இந்த உரிமையை கொடுத்தது, நான் அன்னைக்கே சொன்னேன் இந்த மகா இனிமே இந்த வீட்டிலே இருக்கக்கூடாதுன்னு யாராவது கேட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கவிதாவை சொல்லும் போது காஞ்சனாவும் மகாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன மகா உனக்கு என்ன ஆச்சு, எது இவ்வளோ தைரியம் இருந்தா இந்த குடும்ப விஷயத்துக்குள்ள நீ எல்லாம் பேசுவ, அன்னைக்கு நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன் இனிமே இந்த இடத்துல நீ வரவே கூடாதுன்னு, அப்படியே மீறி என் கண்ணு முன்னாடி வந்து நின்னதே தப்பு, அதுவும் இந்த வீட்டில் இருக்கக்கூடிய கவிதாவே எதிர்த்து பேச அளவுக்கு நீ வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காஞ்சனாவும் மகாவை திட்ட போகும்போது அம்பிகாவும் தடுத்து நிறுத்துறாங்க. இனி ஒரு வார்த்தை இந்த மகாவை யாருமே சொல்லக்கூடாது, நான் அவளுக்கு ஆதரவா எப்பவுமே இருப்பேன்னு சொல்லிடுறாங்க. காஞ்சனா இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அம்பிகாவும் அவங்களோட முடிவுல ரொம்பவே உறுதியா இருக்காங்க. காஞ்சனாவும் அவங்க அம்மா கிட்ட, அம்மா நீ வந்து இத்தனை வருஷம் கழிச்சு நான் இங்கே வரணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்ட, நான் இங்கே வந்ததுக்கு நடந்ததை எல்லாத்தையுமே நீ பார்த்துட்டியா, இதுக்கு தான் நீ ஆசைப்பட்டியா, இதுக்கு தான் இந்த வீட்டுக்கு நான் வராமலே இருந்தேன், நீங்கள் எல்லாரும் சேர்ந்து நல்லா எனக்கு காட்டிட்டீங்க, என் பொண்ணு திவ்யாவோட வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும்னு ஒரே காரணத்துக்காண்டி தான் எல்லாத்தையுமே சகிச்சுட்டு திருவை நான் என்னோட வீட்டு மருமகனா ஏற்றிருந்தேன். ஆனால் இப்போ எல்லாமே மாறி போச்சு, தேவையில்லாமல் இந்த மகா வந்து இந்த வீட்டில் இருக்க வரைக்கும் பிரச்சனை நடந்துட்டு தான் இருக்கும், அதுவும் இந்த அம்பிகா ஒருபோதும் நான் மதிக்கிற மாதிரிப்பட்ட ஆள் கிடையாது, நான் திருவுக்காக தான் இதெல்லாம் செய்தேன்னு சொல்லிட்டு நம்ம காஞ்சனாவும் அதில் இருக்கும்போது வசுந்தராவும் கொஞ்சம் பொறுமையாக இரு காஞ்சனா, எல்லாத்தையுமே பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே கவிதாவும் என்னம்மா நீ பேசிட்டு இருக்க, உன் கண்ணு முன்னாடி தானே அவங்க என்னை அடிச்சாங்க, அதெல்லாம் பார்த்துட்டு என்னை பொறுமையாக இருக்க சொல்றியா, நான் எப்படி பொறுமையாக இருக்க முடியும், இப்போவே எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லும்போது எல்லா பிரச்சனையுமே கொஞ்சம் சமாளிக்கிறாங்க நம்ம அம்பிகாவோட மாமா. அந்த சமயத்தில் நம்ம மகானாலையும் எதுவுமே பேச முடியல, கொஞ்சம் அமைதியாக இருக்காங்க. மகாவும் நம்ம அம்பிகா கிட்ட வந்து, அம்மா என்னை மன்னிச்சிருங்க, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நான் தான், நான் அந்த இடத்துல தலையிட்டு இருக்க கூடாது, ஒரு வேலைக்காரியா ஒதுங்கி தானே நின்றுக்கணும் அப்படி சொன்ன உடனே அம்பிகாவும், நீ என்ன பண்ணுவ மகா, உன் மேலே என்ன தப்பு இருக்கு, எனக்கு ஆதரவாக தானே அந்த இடத்துல நின்ன, அவங்க தான் எதுவுமே புரிஞ்சுக்காம இப்படி செய்துட்டாங்க, இத்தனை வருஷமா நான் பாதுகாத்துட்டு இருந்தேன், இந்த வேஷ்டி சட்டைக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்ச உடனே என்னால் தாங்க முடியல, திருவோட அப்பாவை எனக்கு எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா, அந்த அளவுக்கு அவங்களோட எல்லா நினைவுகளையும் நான் சுமந்துட்டு இருக்கேன், அப்படி இருக்கும்போது இவங்க இப்படிலாம் செய்யறது தப்பு தானே அப்படி சொல்லும்போது மகாவும் சரியம்மா அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்படாதுங்க, எப்படி இருந்தாலுமே உங்கள் பையன் திரு என்கேஜ்மெண்ட் சமயத்தில் இந்த வேஷ்டி சட்டையை தான் போட போகிறாங்க, அதனால கவலைப்படாதுங்கன்னு சொல்லி வைக்கிறாங்க.
அம்பிகாவும் நீ தான் எனக்கு இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஆறுதல், திருவுக்கிட்ட ஏற்கனவே நேற்றுக்கு இதை பற்றி பேசும்போது அவனே சம்மதிச்சிட்டான், இந்த வீட்டில் நடந்த எந்த விஷயமே திருவுக்கு தெரியக்கூடாது, அவனுக்கு மட்டும் தெரிஞ்சுன்னா ரொம்பவே வருத்தப்படுவான், அதுக்கப்புறமா என்னை அவமானப்படுத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு இந்த நிச்சயமே வேண்டான்னு சொன்னாலும் சொல்லிடுவான். பாவம் திருவுக்கு திவ்யாவை நல்லா பிடிக்கும், அதனால தான் இந்த நிச்சயத்துக்கு நானே சம்மதிச்சேன், திருவோட வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு அம்பிகாவும் நம்ம லக்ஷ்மி கிட்ட சொல்லும்போது லக்ஷ்மியும் அம்மா என்னால் எந்த பிரச்சனையும் வராது, நான் எதுவுமே அவங்ககிட்ட சொல்ல போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. காஞ்சனாவும் ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. இந்த வீட்டில் இருக்க மரியாதை எல்லாமே போச்சு. கவிதாவை கூப்பிட்டு, கவிதா நீயே பார்த்துட்டு இருந்தல்ல, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல இந்த மகா வீட்டில் இருக்க வரைக்கும் நமக்கு எல்லாருக்குமே பிரச்சனை தானே, என்ன சொன்னாலுமே கேட்காம எதுக்காக இன்னும் இவ்வளோ வீட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது கவிதாவும் ஆமாக்கா நானும் அதை தான் யோசிச்சிட்டே இருக்கேன், இனிமே இந்த மகாவை வீட்டிலே இருக்க வைக்கக்கூடாது, நானும் அதுக்கான எல்லா திட்டத்தையும் போட்டுட்டேன், நீ அன்னைக்கு சொல்லும்போது கூட எனக்கு அது பெருசாக தோணலை, ஆனால் இப்போ தான் எனக்கு எல்லாமே புரிய ஆரம்பிக்குது, கண்டிப்பாக இந்த மகாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு சொல்லிட்டு நம்ம காஞ்சனாவும் கவிதாவும் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணுறாங்கன்னே சொல்லலாம். காஞ்சனாவும் திவ்யா இந்த வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இவன் இந்த வீட்டை விட்டு போயிடணும்னு சொல்லிடுறாங்க. அதே சமயத்தில் திருவோட வீட்டில் திவ்யா கூட அந்த என்கேஜ்மெண்ட் வேலைகளை எல்லாத்தையுமே பேசும்போது திருவோட மனசில் ஒரு குற்ற உணர்ச்சியாகவே இருக்குது. திவ்யா வந்து ரொம்பவே பொசசிவாக இருந்த அன்னைக்கு ஒருத்தங்க நம்மளை இடிச்சிட்டு போயிட்டாங்கன்னு தெரிஞ்சு அந்த பொண்ணை அரைஞ்சிட்டான். அதே சமயத்தில் லக்ஷ்மிக்கு கழுத்தில் மட்டும் நம்ம தாலி கட்டின விஷயம் தெரிஞ்சுன்னா அவள் எவ்வளோ ஃபீல் பண்ணுவாள். இந்த விஷயம் மட்டும் மேரேஜுக்கு அப்புறமா அவளுக்கு தெரிய வந்ததுன்னா பெரிய பிரச்சனை தான் வரும். இப்போ என்ன செய்யறது, பேசாமல் லக்ஷ்மி கூடான மேரேஜை நம்ம திவ்யா கிட்ட சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திருவும் ஒரு முடிவெடுக்கிறாங்க. திருவும் எல்லா தைரியத்தையும் வரவழைச்சி அப்படியே நம்ம திவ்யா கிட்ட உண்மையை சொல்கிறதுக்கு கிளம்புறாங்க. அவள் எந்த முடிவு எடுத்தாலுமே பரவாயில்ல, ஆனால் இந்த உண்மையை மறைச்சிக்கிட்டு நம்ம வந்து திவ்யாவுக்கு தாலி கட்டவே முடியாது, அதனால் இப்போவே உண்மையை சொல்கிறது நல்லதுன்னு நம்ம திருவும் திவ்யா கிட்ட உண்மையை சொல்ல கிளம்புறாங்கன்னே சொல்லலாம்.